எது தேவன் விரும்புகின்ற ஆராதனை, தேவனுக்கு ஏற்கும் பலி, தேவன் அங்கீகரிக்கும் ஆராதனை, தேவன் விரும்புகின்ற ஆராதனை என்பது என்ன? ஆராதனை மோகம் அழிந்திருக்கும் காலம் இது. இந்த பேராயத்திலையும் புதிதாக நுழைந்திருப்பது என்னவென்றால், நாம் செய்து வந்த ஆராதனையை பற்றி நமக்கு ஒரு பெரிய சந்தேகம். ஆகையினால் இடைச்செருகலாக ஒரு ஆராதனை நடந்து முடிச்சதுக்கு அப்புறம் திடீர்னு வந்து நாலு பேர் முன்னால் நின்று பாட்டு பாடுறாங்க, கையை உயர்த்துறாங்க, ஆட்டுறாங்க. அதுல மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு உணர்ச்சி மயமாதல் இருக்கிறது. இது தேவைதானா என்பதை நாம் கேள்வி எழுப்ப வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. நாம் செய்வது நியாயம்தானா? இதுவரை நம்முடைய முற்பிதாக்கள் ஆராதித்தார்களே, ஏதோ ஒன்றை இழந்து போனார்களா என்பதை குறித்து நாம் யோசிக்க வேண்டும். நான் எழுப்புற கேள்வி நியாயமான கேள்வியா தெரியுதா? நிறைய ஆராதனை. சென்னைக்கு நீங்க போனீங்கன்னா சபை அல்லாது துதி ஆராதனை என்று சொல்லி இப்பொழுது பயங்கர விளம்பரம் பண்ணி கூட்டம் நடத்துறாங்க. ஒரு போஸ்டரை போன வாரம் சென்னையில பார்த்தேன், உன் உயிரை அனுபவிக்கலாம் வா அப்படின்னு போட்டிருக்கு. என்ன உயிரை அனுபவிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. உன் உயிரை நீ அனுபவிக்கலாம் வா என்று போட்டுவிட்டு ஆராதனை கூட்டம் வைத்திருக்கிறோம். ரொம்ப கலர்ஃபுல் வால் போஸ்டர்ஸ், அதில் மூன்று பேர் படம் போட்டிருக்கிறாங்க. அதில் ஒரு ஆராதனை ஸ்பெஷலிஸ்ட் இருக்கிறாரு சென்னையில், அவர் தான் பாட்டு நடத்துறாரு அப்படின்னு போட்டிருந்தாங்க. இது இப்பொழுது எல்லா ஊருக்கும் வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. தூத்துக்குடிக்கும் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால இந்த ஆராதனைக்கு வந்த பிறகு இன்னொரு இடத்துல போய் சுதந்திரமா கையை காலை ஆட்டி ஒரு டான்ஸ் ஆடி முடிச்சாதான் ஒரு ஆராதனை பண்ண மாதிரி ஒரு உணர்வு இருக்குன்னு கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. கொஞ்சம் பேர் உட்கார்ந்துருப்பீங்க அப்படி ஆள்கள். வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் ஐந்தாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். முதலாவது நான் சொல்ல விரும்புவது, வெளிப்பாட்டு நூலில வெளிப்படுத்தின விசேஷத்தில பத்து முறை டாக்ஸாலஜி, துதியின் பகுதி, a passage that talks about the worship of God, தேவனை ஆராதிப்பதற்காக அழைக்கப்படுகின்ற அழைப்பு. பூமியின் குடிகளே அப்படின்னு ஆராதனைக்கு அழைப்பு பண்றோமா, அதுக்கு பேர் டாக்ஸாலஜின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. யூதாவின் புத்தகத்தில் வழுவாதபடி நம்மை காக்கவும் தமது மகிமையுள்ள சன்னிதானத்திலே நம்மை மாசற்றவர்களாக நிறுத்தவும் தாம் ஒருவரே ஞானமுள்ளவரும் என்று வருகிறது. அந்த பகுதிக்கு பேரும் டாக்ஸாலஜி. தேவனின் மாட்சிமையை சொல்லுகின்ற பகுதிகள் வேதத்தில் பல இடங்களில் வருகிறது. ஆமோஸ் தீர்க்க தரிசன புத்தகத்தை எடுத்துக்கொண்டீர்களானால் குறைந்தது மூன்று முறை வருகிறது. வெளிப்பாட்டு நூலிலே தேவனை துதிக்கும் முகமாக எழுதப்பட்டிருக்கின்ற இந்த துதியின் அழைப்பு பத்து முறை வருகிறது. நீங்க வீட்டுல போய் நீங்க தேடி பார்க்கணும். வெளிப்படுத்தின விசேஷத்துல தேவனை போற்றுகின்ற போற்றுதலின் பகுதி, a passage called doxology, எத்தனை முறை வருகிறதுன்னு சொன்னேன்?
பத்து முறை வருகிறது. இது முதலாவது உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். வேதம் நெடுக ஆண்டவரை போற்றுகின்ற திருமறை பகுதிகள் மலர்ந்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம். சங்கீத புத்தகத்திலே அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஆரோகண பாடல்கள் என்பது தேவனை போற்றி பாடுகின்ற பாடல்கள். நூற்றி இருபத்தி ஓராம் சங்கீதத்தை துவக்கி நீண்ட பகுதி வருகிறது. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். அவர் காலை தள்ளாட விட்டார். உன்னை காக்கிறவர் உறங்கா. இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. கர்த்தர் உன்னை காக்கிறவர், உன் வலதுபுறத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். பகலிலே வெயிலாயிலும் இரவிலே நிலவாயிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். அல்லேலூயா. இது தேவனை போற்றுகின்ற சங்கீதங்கள். என்ன சொல்லிட்டு இருக்கிறேன்? வேதம் நெடுக தேவனை போற்றுவது சொல்லப்பட்டிருக்கிறது. நிறைய பேர் இப்ப வச்சிருக்கிறோம் இல்லையா, ஸ்தோத்திர பலி. நானும் பிரயாணம் பண்ணுகிற போது பார்க்கிறேன், வேதத்தை கொண்டு வருகிறார்களோ இல்லையோ, மூவாயிரம் ஸ்தோத்திர பலி, ஆயிரம் ஸ்தோத்திர பலி, ஐயாயிரம் ஸ்தோத்திர பலி என்ற புத்தகத்தை மற்ற புறஜாதியார் ராத்திரி படுக்க போறதுக்கு முன்னாடி எடுத்து புரட்டுற மாதிரி புரட்டுறாங்க. இது இதுவரைக்கும் நம்முடைய சபைகளில் இல்லாத ஒரு இடைச்செருகலாக எனக்கு தெரிகிறது. என்னுடைய பார்வை என்னவென்றால், என்னுடைய பார்வையில் அது தவறான பார்வையாக இருக்கலாம், மனிதர்களை வேதத்தை படிக்க வைக்காமல் வேதத்தை விட்டு அவருடைய கண்களை அகற்றுவதற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு யுக்தியை நான் நினைக்கிறேன். அதாவது ஒவ்வொரு பகுதி நீங்கள் வாசித்தாலும் நான் சொன்னது போல வேதம் நெடுக தேவனை துதிப்பதற்கான பகுதிகள் இருக்கிறது. அன்றன்றைக்கு வாசிக்கின்ற பகுதியிலே தேவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற துதியின் வார்த்தைகளை நாம் எடுத்துக்கொண்டு அன்றைக்கு அவரை துதிக்க வேண்டுமே தவிர ஏதோ ஒரு மந்திர வாய்ப்பாட்டு போல, ஆகையினால மற்றவர்களைப் போல நாம் பின்பற்ற தேவையில்லை. வேதத்தில் அவருடைய பல நாமங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அது நீங்க நல்லா கவனிக்கணும். நான் சொல்லுகிற கருத்தை, பழைய ஏற்பாட்டு காலத்தில் தேவன் தம்மை பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் வெளிப்படுத்தினார் என்று எபிரேயர் முதலாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். In simple portions, God wanted to reveal himself, not in all its totality. தேவன் தம்மை பரிபூர்ணமாக உலகத்திற்கு வெளிப்படுத்தாமல் in a progressive way, a progressive revelation என்று சொல்லுவார்கள். மெல்ல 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 தம்மை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார். முதலாவது நெருங்க முடியாதவராக இருந்தார். மோசே சீனாய் மலைக்கு போனார் இல்லையா? அந்த மலைக்கு போகும்போது மக்களை பார்த்து என்ன சொன்னார்? இந்த மலை யாரும் நெருங்கக்கூடாது, தொடக்கூட கூடாதுன்னார். நெருங்க முடியாதவர். இது கடவுளின் அம்சங்களில் ஒன்று. அன்அப்ரோச்சபிள், நெருங்க முடியாதவர், காணக்கூடாதவர், அரூபியானவர். இது தேவன் தம்மை குறித்து காலங்கள் தோறும் சொன்ன அவரை குறித்த தெய்வ அம்சங்கள், அட்ரிபியூட்ஸ் ஆஃப் காட் என்று சொல்கிறோம். தேவனுக்கு இருக்கும் பல நூறு குணாதிசயங்கள், அறுநூறு குணாதிசயங்கள் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு குணாதிசயமும் அவர் யார் என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நான் உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்பது தெய்வாம்சத்தின் ஒன்று. கர்த்தருடைய பர்வதத்தில் எல்லாம் பார்த்து கொள்ளப்படும் அப்படி என்பது என்னது? யெகோவா ஈரே அப்படின்னு அர்த்தம். ஜெகோவா ஜாயரா, அதனுடைய பொருள் என்ன? உன் தேவைகளை எல்லாம் கர்த்தர் ஏற்கனவே பார்த்து கொண்டிருக்கிறார், கவலைப்படாதே. என்னத்தை உண்போம், என்னத்தை உடுத்துவோம், கவலைப்படாத. உனக்காக கவலைப்படுவதற்கு ஒரு பரமபிதா இருக்கும் போது, உன் தேவைகளை நீ கேட்கும் முன்னமே அறிந்திருக்கும் போது, ஒன்றை குறித்தும் கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்தும் ஸ்தோத்திரத்தோட கூடிய விண்ணப்பத்தினாலே தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தையும் சிந்தையையும் ஆண்டு கொள்ளும். ஸ்தோத்திரத்தோட கூடிய விண்ணப்பம் என்பது கொண்டாட்டத்தில் முடியுமே தவிர, ஜெபிச்சுட்டு போகும்போது கவலையோட போக மாட்டீங்க. கோயிலுக்கு வந்துட்டு திரும்பி போகும்போது செருப்பு மறக்காம போட்டு போவீங்க இல்லையா? அது மாதிரி வந்த கவலையோட என்ன செய்யக்கூடாது, திரும்ப போகக்கூடாது. ஸ்தோத்திரத்தோட கூடிய விண்ணப்பம். என்ன சொல்லி கொண்டிருக்கிறேன்? பங்கு பங்காக வகை வகையாக தெய்வ அம்சத்தின் பல பகுதிகளை அவ்வப்போது காலங்கள் தோறும் மக்களுக்கு தேவன் காண்பித்தார். அது பழைய ஏற்பாட்டில் நிரம்ப விரவி கிடக்கிறது. புதிய ஏற்பாட்டு கிறிஸ்தவன் இவை எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யார்? கடவுளின் பரிபூர்ண வெளிப்பாடு. புரியுதா உங்களுக்கு? கொலோசியருக்கு எழுதின நிருபத்துல ரெண்டு முறை வருகிறது. தெய்வத்துவத்தின் பரிபூரணம் எல்லாம் அவருக்குள் பொக்கிஷ வைப்பாக இருந்தது. தெய்வத்துவத்தின் பரிபூரணம் எல்லாம் அவருக்குள் பொக்கிஷ வைப்பாக இருந்தது. Conglomeration of all what God is put together is found in Jesus Christ. இயேசு என்கிற அந்த நாமத்துல எல்லாம் உள்ளடக்கி இருக்கிறது. பரிசுத்தர் என்கிற நாமத்தை சொல்லுகிறோமே, ஒரு வேத பண்டிதன் இப்படி சொல்லுகிறான், தேவத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற அறுநூறுக்கும் மேற்பட்ட நாமங்கள், அத்தனை நாமங்களையும் உள்ளடக்கிய ஒரு வார்த்தை இருக்குமானால் அது ஒன்று இயேசுவாக இருக்கும், இல்லை என்றால் பரிசுத்தர் என்கிற வார்த்தை. The name Jesus is an all-inclusive name. The word holy is an all-inclusive name. அவர் பரிசுத்தர் என்பதும் இயேசு கிறிஸ்து என்பதும் தெய்வத்துவத்தின் எல்லா அம்சங்களையும் உள்ளடக்கிய நாமம். இது புரிஞ்சதா புரியலையா உங்களுக்கு? இப்ப இந்த நான்காம் அதிகாரம் ஐந்தாம் அதிகாரத்திற்கு முன்னதாக நான் சொல்ல விரும்பின முன்னுரை தான் இது. இன்றைக்கு நிறைய சபைகளில் நடக்கிற ஆராதனை முறைமை புதிய ஏற்பாட்டில் ஏதாவது ஒரு சபையில நடந்திருக்கான்னு என்னைக்காவது கேட்டு பார்த்திருக்கீங்களா? இன்றைக்கு நிறைய சபைகளை நடத்துறாங்களே, இந்த துதி பலிகளை எல்லாம் சொல்லி கொண்டிருப்பது புதிய ஏற்பாட்டு ஆராதனை எங்கேயாவது பார்த்தீங்களா? ஒரு வித்தியாசத்தை உங்களுக்கு சொல்றேன், யோசித்து பாருங்க, உங்களுக்கும் ஆச்சரியமா இருக்கும். புதிய ஏற்பாட்டுல விசுவாசிகளுக்காக ஊழியர்கள் ஜெபித்தார்களா, ஊழியர்களுக்காக விசுவாசிகள் ஜெபித்தார்களா? ஆண்கள் நல்லா யோசிக்கணும். நீங்க புதிய ஏற்பாட்டுல பைபிள் படிக்கிற பழக்கம் உண்டு இல்லையா உங்களுக்கு? உங்களை பார்த்தா பைபிளை கரகண்டவங்க மாதிரி தெரியுது எனக்கு. புதிய ஏற்பாட்டில் விசுவாசிகளுக்காக ஊழியர்கள் ஜெபித்தார்களா, ஊழியர்களுக்காக விசுவாசிகள் ஜெபிச்சாங்களா? நல்லா சொல்லணும், யோசிச்சு சொல்லணும்.
என்னம்மா அழகா சொன்னீங்க. இங்கேயும் கொஞ்சம் நிறைய பேர் சொன்னீங்க, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. சாதாரணமா என்ன சொல்லுவாங்கன்னா, விசுவாசிகளுக்காக தான் ஊழியக்காரங்க ஜெபம் பண்றாங்க. இந்த வாக்குத்தத்த ஆராதனை நம்ம சபைக்குள்ள வந்துட்டு அடுத்த ஒரு சீக்கு, ஒன்னாம் தேதியும் வாக்கு தத்தம் கொடுப்பாங்க, மாதத்தின் ஒவ்வொரு நாளும் இது காணிக்க வாங்குறதுக்கு ஒரு யுக்தி, அவ்வளவுதான். என்ன பொறுத்த மட்டும் அது ஜேப்படி வித்த வேதம் முழுக்க வாக்குத்தத்தம் உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்துட்டாரு, இன்னொருத்தர் அதை வாங்கி கொடுக்கணுமான்னு கேட்கிறேன் நான். தெய்வத்துவத்தின் பரிபூர்ணம் எல்லாம் அவருக்குள் இருக்கிறது. அவர்கிட்ட நான் பேசினா எல்லாம் எனக்கு உண்டா? ஒரு மனுஷன் எப்படி சொல்றாரு, அதை தாரும் இதை தாரும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தேன், என்னுடைய ஜெபம் வானத்திற்கு எட்டுவது போல தெரியவில்லை, இவை எல்லாவற்றையும் தருகிற ஆண்டவர் எனக்கு வேண்டும் என்று சொன்னேன், என் ஜெபம் கேட்கப்பட்டது போல இருந்தது. நான் இப்பொழுது புத்திசாலி, ஏனென்றால் நான் கேட்டதையெல்லாம் கொடுக்கிறவரே பெற்றுவிட்டேன் என்று சொன்னான். என்னங்க என் தமிழ் புரியுதா? திருநெல்வேலி தமிழ் மாதிரி இல்லையா? எது புத்திசாலித்தனமான பிரார்த்தனை? அது வேணும் இது வேணும்னு கேட்கிறதா, கொடுப்பவரையே பெற்றுக்கொள்வதா? சொல்லுங்க. நீங்க கடைக்கு போகும்போது உங்க பிள்ளைங்க தைரியமா வர்றதுக்கு காரணம் என்ன? அம்மாவால எல்லாம் வாங்கி தர முடியும். வாங்கி தருவாங்கன்றதில்ல, அப்பாவால எல்லாம் வாங்கி கொடுக்க முடியும். எல்லா பிள்ளைங்களும் அப்பாவை என்னதான் நினைச்சிட்டு இருக்கு? எங்க அப்பா மாதிரி பெரிய சண்டியர் யாரும் கிடையாது, அவர் யாரும் ஜெயிக்க முடியாது. எங்க அம்மாவால எல்லாத்தையும் எனக்கு வாங்கி தர முடியும். அது உண்மையோ பொய்யோ, நான் ஆராதிக்கிற தேவனால் எல்லாம் கூடும். அவரால் கூடாதது. ஒரு மலடியை பார்த்து சொல்லப்பட்ட முதல் வார்த்தை இது. ஆதியாகமம் பதினெட்டு பதினெட்டு. தேவனால் கூடாத காரியம் ஒன்று உண்டோ? கேட்டது யாரு? யாரு? தேவகுமாரன் தான் கேட்டாராங்க. தேவனால் கூடாத காரியம் ஒன்று. அந்த அம்மா சிரிக்கிறா. பாட்டி சிரிச்சா எப்படி இருக்கும்? பல்லு இல்லாத பாட்டி சிரிச்சா, நூறு வயசு எனக்கு குழந்தை பிறக்க போதா அப்படின்னு ஒரு விதமா சிரிச்சாலாம் பாட்டி சிரிப்பு. அந்த காலத்து கிராமத்துல எப்படி சிரிச்சிருப்பாங்க? வெக்கமும் ஆச்சரியமும் கலந்த ஒரு சிரிப்பு. ஆண்டவர் சொன்னாரு, அதே வசனத்தை தான் மரியாளுக்கு ஆண்டவர் சொன்னார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இது எப்படியாகும், நான் புருஷனை அறியேனே, தேவனால் எல்லாம் கூடும். அந்த தேவனை தங்கள் தெய்வமாக கொண்ட ஜனம் ஒவ்வொன்றுக்காக அவரிடத்தில் போய் பட்டியலிட வேண்டியதில்லை. என் தேவைகள் என்னதென்று பரமபிதா அறிந்திருக்கிறார். எனக்கு வேண்டியதை மாத்திரம் அவர் தருவார். எனக்கு தேவையில்லாத அவர் எனக்கு தரமாட்டார். அவர் என்னை நேசிக்கிறார், ஆகினால் எனக்கு வேண்டாததை அவர் எனக்கு கொடுக்க மாட்டார். The name Jesus Christ is an all inclusive name. எல்லாம் உள்ளடக்கிய நாமம். புதிய ஏற்பாட்டில் விசுவாசிகளுக்காக ஊழியர்கள் ஜெபிக்கவில்லை, ஊழியர்களுக்காக விசுவாசிகள் ஜெபித்தார்கள். அதான் உண்மைங்க. இப்ப எப்படி இருக்குது?
கோயம்புத்தூர்ல ஒரு ஆங்கில ஆராதனைக்கு போயிருந்தேன். ஒரு அம்மா பின்னால உட்கார்ந்து இருந்த அம்மா எழும்பி நின்று சாட்சி சொல்றாங்க, போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஆலயத்திற்கு நான் வந்தபோது யாராவது என் தலையிலே கை வைத்து ஜெபிப்பார்களா என்று நினைத்து கொண்டு வந்தேன். எல்லாருக்கும் எண்ணெய் பூசி ஜெபித்தார்கள். அன்றைக்கு பிரசங்கம் பண்ணவர் அதான் பண்ணாரு. எனக்கு மனசுக்குள்ள வயிற்றுக்குள்ள புழுக்கம். அவர் எடுத்துக்கொண்ட வேத பகுதி யாக்கோபு நிருபத்துல. யாக்கோபு நிருபத்துல உங்களில் ஒருவன் வியாதிப்பட்டால் மூப்பனை வரவழைப்பானாக. எங்க வரவழைப்பானாக? வீட்டுக்கு வரவழைப்பானாக. ஆலயத்துல போய் எண்ணெய் பூசி ஜெபிக்கணும்னு சொல்லல. யாருக்காவது வயிற்று வலின்னா என்ன செய்யணும்? மூப்பனை வீட்டுக்கு அழைச்சு என்ன செய்யணும்? அவனுக்கு எண்ணெய் பூசி ஜெபிக்கணும். எதுக்கு எண்ணெய் பூசி ஜெபிக்கணும்னு சொன்னாரு? அது ஒரு சிம்பிள் ஆஃப் ஃபெய்த், விசுவாசத்திற்கு அனுகூலமானதே தவிர எண்ணெய் வியாபாரத்துக்காக சொல்லப்பட்டதில்லை. அங்கங்க கூட்டங்களுக்கு போய் பாட்டில் பாட்டில் எண்ணெய் வாங்கி வச்சு அடுத்த எண்ணெயில ஊத்தி அடுத்த எண்ணெயில ஊத்தி ஏதோ ஆசீர்வாதம் தாவுதுன்னு நினைக்கிறீங்களே, அது அந்த காலத்துல சின்ன பிள்ளைங்க மயில இறகு குட்டி போடுன்னு வச்ச மாதிரி கதை. இந்த முட்டாள்தனம் வேண்டாம். எண்ணெயில் ஆசீர்வாதம் இல்லை, it's a symbol of faith. எண்ணெய் பூசி. சிடி ஸ்டட் என்ன சொல்றாரு? அவர் ஆப்பிரிக்காவில் இருக்கும்போது அவருக்கு சுகவீனம் ஆயிடுச்சா, டாக்டர் கிடையாது, அவர் ஒரு குழந்தை போன்ற விசுவாசம் உடையவர். எண்ணெய் பூசின்னு போட்டிருக்குன்னு சொல்லி என்ன பார்த்தாராம், தேடி பார்த்தாரு, ஒரு எண்ணெய் இல்லையா, மண்ணெண்ணெய் இருந்துச்சுதான், அதை போட்டு ஜெபம் பண்ணாராம். சிரிச்சுக்கிட்டு எழுதுறாரு. என்ன எண்ணெய் போடணும்னா, ஒருவேளை ஆலிவ் ஆயில் போடணும், நம்மளால் வாங்க முடியுமா? நூறு கிராம் நூறு ரூபாய் வாங்க முடியுமா? வாங்க முடியாது. எதற்காக சொன்னார்? ஒரு அற்பமான விசுவாசத்தை உற்சாகப்படுத்துவதற்காக. பாடுள்ள மனிதன் எலியா, நம்மை போல பாடுள்ள மனிதன், அவன் ஜெபித்தான். மூன்றரை ஆண்டுகள் தேவன் வானத்தின் பலகணைகளை மூடினார். மூன்றரை ஆண்டுகளுக்கு பிறகு ஜெபித்தான், தேவன் வானத்தின் பலகணைகளை திறக்கும்படி கட்டளையிட்டார், மழை பெய்ததுன்னு சொல்லியிருக்குது. எலியாவை பற்றி சொல்லுகிற போது பிரசித்தி பெற்ற ஊழியக்காரன் என்று சொல்லவில்லை, நம்மை போல பாடுள்ள மனிதன், a most humble servant, one like you, என்னை போல உங்களை போல மிக சாதாரணமானது. இன்றைக்கு ஊழியக்காரருடைய பிரச்சனை, உங்க முன்னால வந்து நிற்கும் போது என்ன படம் காட்டுறோம்? நாங்கெல்லாம் தேவதூதர்கள், நீங்கள் எல்லாம் கேடுகட்ட பாவிகள். இதுக்கு வரலங்க. நாம் எல்லாரும் பலவீனமான மனிதர்கள். மனம் திரும்பினவங்க பாவின்னு சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை. நாம் எல்லாரும் பாடுள்ள மனிதர்கள். பாடு இல்லாத மனிதர்கள் யாராவது இங்க உட்கார்ந்துருக்கீங்களா? உங்களோட சேர்ந்து ஒரு புகைப்படம் எடுத்துக்கொள்ளணும்னு ஒரு ஒரு புகைப்படக்காரரே கூட்டிட்டு வந்திருக்கேன். பாடு இல்லாதவங்க சொல்லுங்க பார்க்கலாம். உங்க முகத்தை பார்த்தா தான் எத்தனை கோடு, ஒவ்வொரு கோடும் உங்களுக்குள்ள இருக்கிற ஆயிரம் கதைகளை சொல்லுகிறது. எல்லாருக்கும் பாடு இருக்கிறது. முதலாவது நாம் சாதாரணமாக இருக்கணும். இயேசு கிறிஸ்து எப்படி இருந்தாரு? எட்டக்கூடாத தூரத்துல இருந்தாரா? அப்ரோச்சபிளா இருந்தாரா? ஒரு அம்மா வந்து என்ன செய்யறா? அவருடைய வஸ்திரத்தின் தொங்கலை தொடுகின்ற அளவுக்கு he was so close to people. தேவை உள்ளவர்களுக்கு நெருங்கக்கூடியவராக இருந்தாரே தவிர நெருங்க முடியாத ஒரு கடவுள் அல்ல. இது புதிய ஏற்பாட்டு கடவுள். பழைய ஏற்பாட்டு கடவுள் என்ன சொன்னேன்?
மலைக்கு பக்கத்திலேயே போக முடியாது. அவரை கண்டாலே ஸ்பஷ்டமா போயிருவோம்னு சொன்னாங்க. அவருக்கு முன்னாக யாரும் நிற்க முடியாது. ஒருவனும் ஒரு காலம் அவரை கண்டதில்லையே, சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிறவர் என்றெல்லாம் சொல்லப்பட்டவர் தெய்வத்துவத்தின் பரிபூர்ணத்தோடு இருக்கிறார். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? புதிய ஏற்பாட்டிலே இன்றைக்கு அநேக சபைகளில் நடத்தப்படுகிற ஆராதனைகள் நடத்தப்படவில்லை. அப்படி என்றால் அந்த நாமங்களை சொல்லக்கூடாதா? சொல்ல வேண்டாம் என்ற அர்த்தம் அல்ல. புதிய ஏற்பாட்டு சபைகளிலே வித்தியாசமாக தொழுது செய்திருக்கிறார்கள். நல்லா சொல்லுங்க, அவருடைய நாமங்களை தெரிந்து வைத்திருங்கள். ஆனால் அவைகளை சொல்லித்தான் அவருக்கு ஐஸ் வைக்கணும்ன்ற அவசியமே இல்லை. நூறு நாமங்கள் பாராம தெரியணும். சில நேரங்களில் விசுவாசிகள் பலவீனமான கிறிஸ்தவர்கள் பக்கத்துல இருந்தா மிரட்டுவாங்க. ஒரு பத்து வசனத்தை பாராம சொல்லுவாங்க. இங்க பக்கத்துல இருக்கிற ஒரு வசனம் கூட தெரியாது. அவர் என்ன நினைப்பார்? என் ஜெபத்தை கடவுள் எங்க கேட்க போறாரு? இந்த பாட்டி என்ன மாதிரி அடிக்குது. சில வீட்டுல ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா பிள்ளைங்க தூங்கிடுவாங்க. அண்ட சராசரங்களை படைத்தவரே அல்பாவும் உமேகாவும் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இன்னும் அவங்க ஃபர்ஸ்ட் கியரே போடல. இருக்கிற வசனத்தெல்லாம் அவுத்து விடுவாங்க. ஜெபம் பண்றது மற்றவங்களை மிரட்டுறதுக்காக அல்ல. ஒரு குழந்தை தாயிடத்தில் பேசும்போது அலங்காரமா பேசுறேன்னு நினைக்குதா? இந்த குழந்தை பேசுறதுக்கு முன்னால கூட அது ஏதோ ஒண்ணு சொல்லுது. அம்மா என்ன செய்யறா? டிரான்ஸ்லேட் பண்றா. உங்க வீட்டுல எல்லாம் நடந்திருக்கா இது? என் மகா என்ன சொல்றான்னா, என்ன சொல்றா? அவ சொல்றது எனக்கு புரியுது. வார்த்தையில அலங்காரமா சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவளுடைய தேவையை எனக்கு சொல்லுகிறாள், சந்தோஷத்தை எனக்கு காட்டுகிறாள், என் மேல பிரியமா இருக்கிறேன்னு சொல்றா. தாய்க்கு தெரிகிறது குழந்தை பேசுகின்ற மொழி. ஆனால் எவ்வளவு அலங்காரமா பேசுறோம். அவருக்கு எத்தனை வார்த்தைகளை சொல்லி புகழுகிறோம் என்பதல்ல. அந்த காலத்துல புலவர்கள் மன்னர்களை குறித்து இல்லாதது பொல்லாதது சொன்னாதான் என்ன கொடுப்பாங்க? போகும்போது ஏதாவது நாலு காசு கொடுப்பாங்க. அப்படி இந்த ஆண்டவர் நீங்க என்ன செய்ய வேண்டியதில்லை, வஞ்ச புகழ்ச்சியாக சொல்ல வேண்டியதில்லை.
தேவாவியால் தூண்டப்பட்டவர் அனலான மக்கள், மீட்பர் இயேசுவின் சிநேகமானவர் அனலான மக்கள், தேவ கட்டளை கீழ்ப்படிந்தவர் அனலான மக்கள், வானளாவிய காட்சி பெற்றவர் அனலான மக்கள்.